வணக்கம், நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜர் astro arun ji பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். தொடர்ந்து நம்மளோட வீடியோஸ்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க நம்புறேன். அறிவியல் சார்ந்த கருத்துக்களாக மூட நம்பிக்கைக்குள்ள போகாமல் எதையும் மிகைப்படுத்தாமல் உள்ளது உள்ளவாறு பார்த்துட்டு இருக்கோம். சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில பார்த்துட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில உங்களால் வெளிநாடு செல்ல முடியுமா, வெளிநாட்டுல சென்று செட்டில் ஆக முடியுமா அப்படிங்கிறத நம்ம உங்களோட ஜாதகத்தில் எப்படி இருக்கிறத பொறுத்து நம்ம பார்க்கலாங்கிறது இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் வரவங்க, இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், பிடித்திருந்தால் லைக் கொடுங்க. ஸோ that தொடர்ந்து நம்மளுடைய காணொலி நீங்கள் பார்த்துட்டு இருக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் உங்களுடைய ஜாதக பிரகாரம் வெளிநாடு யோகம் உண்டா? அப்படி வெளிநாடு போறீங்கன்னா போயிட்டு 2-3 வருஷத்துல படிச்சுட்டோ அல்லது வேலை செஞ்சுட்டோ வந்துட போறீங்களா, அல்லது அங்கே நீடிச்சு இருக்க போறீங்களா அப்படிங்கிறது எப்படி நம்ம துல்லியமாக கணிக்க முடியும் அப்படிங்கிறத பார்க்க போறோம். சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் கண்டிப்பாக சொல்லலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வெளிநாடு சென்று போயிட்டு வரக்கூடிய யோகமே பார்த்தீங்கன்னா உங்கள் லக்னத்திலிருந்து 8ஆம் இடமும் லக்னத்திலிருந்து 12ஆம் இடமும் சொல்லப்படுகிற அந்த பாவம் வந்து அதிகமாக திருட்பலம் பெறும் பொழுது, திருட்பலம்னு என்னங்க, குரு, சுக்கிரன், பௌர்ணமி, சந்திரன் அப்படிங்கிற போன்ற ஒரு அதிகமான ஒளி கொடுக்கக்கூடிய கிரகத்தின் தாக்கம், அதாவது பார்வையோ அல்லது சேர்க்கையோ அந்த கிரகம் அங்கு இருந்தா நீங்க இயற்கையாகவே வெளிநாடு போய் செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். அதே சமயத்தில் உங்க லக்னாதிபதியோ 12ஆம் வீட்டுல இருக்கிறாருன்னா, லக்னாதிபதியோ 8ஆம் இடத்துல இருக்கிறாருன்னா அது மாதிரி யோகங்கள் உண்டுன்னு தெரிஞ்சுக்கலாம். அதே சமயத்துல அப்படி இருந்து அடுத்தடுத்த வரக்கூடிய தசைகள்லாம் சரராசி என்று சொல்லப்படுகிற மூவபிள் சைன். சரராசி என்னங்க? மேஷம், கடகம், துலாம், மகரம். இந்த 4 ராசியில இருக்கக்கூடிய கிரகத்தின் திசை அடுத்தடுத்து வருமாயின், அதே சமயத்துல ராகு கேது தசைகள் வருமாயின், அல்லது ராகு கேதுவோட சாரம் நட்சத்திரத்துல இருக்கக்கூடிய தசைகள் வருமாயின் நீங்க வந்து வெளிநாடு போகக்கூடிய யோகம் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். சரி, வெளிநாடு போயிட்டு திரும்பி நீங்க வர போறீங்களா, அங்கேயே இருக்கிறீங்களான்னு எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அடுத்த வரக்கூடிய தசைகள்லாம் அந்த சரராசியிலேயே வரக்கூடிய தசைகளாவே, வெளிநாட்டிலேயே இருக்கக்கூடிய தசைகளாவே, ராகு கேது தசைகளாவே, ராகு கேது நட்சத்திரம் என்று சொல்லப்படுகிற திருவாதிரை, சுவாதி, சதயம் அல்லது மகம், அஸ்வினி, மூலம் போன்ற நட்சத்திரத்துல இருந்து அந்த கிரகங்கள் தசை நடக்கும் பொழுது, அந்த ராகு கேது 8ஆம் இடம் என்று சொல்லப்படுகிற 12ஆம் இடம் என்று சொல்லப்படுகிற இடத்துல இருந்து தசை நடத்தும் பொழுது அத்தகைய பலன்கள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். சரி, எப்போ நம்ம உள்நாட்டுக்கு திரும்பி வருவோம் அப்படிங்கிறப்போ, எப்போ சரராசியில இல்லாத கிரகத்தின் தசை நடக்கும் போது, எப்போ வந்து ராகு கேது இல்லாத தசைகள் நடக்கும் பொழுது, அந்த 8 12ஆம் இடம் சம்மதப்படாத தசைகள் நடக்கும் பொழுது நீங்க ஓரளவு ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் நீங்க வந்துடுவீங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். இதுல பல விஷயங்கள் உண்டு. இதுல ஒன் வேர்ட் ஆன்சர் கிடையாது. எல்லா விஷயங்களும் ஜோதிடர்கள் பார்த்து அவரோட லக்னாதிபதி எப்படி இருக்கிறது, ராகு கேதுகள் எப்படி இருக்கிறது, இந்த சரராசியில் இருக்கக்கூடிய கிரகங்கள் எப்படி இருக்கிறது, 8ஆம் இடம் 12ஆம் வீட்டில் சனி செவ்வாய்ங்கிற பாவ கிரகத்தின் பார்வையோ தாக்கங்கள் இருக்க போகிறதா, அது அந்த மாதிரி ஒரு ஸ்டே வந்து கட்டாயி திரும்பி பாதியிலே வர மாதிரி இருக்கா, அல்லது நீடித்து இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் பல ஃபேக்டர்ஸ் பார்த்து தான் நம்ம பண்ண போகிறோம். அதாவது வெளிநாட்டுக்கு படிக்க போயிட்டு திரும்பி வர போறீங்களா, அல்லது படிச்சுட்டு அங்கேயே இருந்து தொழில் பண்ண போறீங்களா, அந்த தொழில் இல்லாமல் நீங்கள் வேலை செய்ய போறீங்களா, அல்லது இங்கே உட்காந்துட்டே இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ண போறீங்களா, இது எல்லாமே நம்ம வந்து துல்லியமாக ஜாதகத்தோட 9 கிரகங்கள் எப்படி இருக்குது, 12 ராசி எப்படி இருக்குது, ஒரு ஒரு நட்சத்திரம் 27 நட்சத்திரம் எப்படி இருக்கு, ஒரு ஒரு ஜாதகம் யூனிக்குங்க. ஒருத்தரோட ஜாதகம் மாதிரி இன்னொரு ஜாதகம் இருக்க போறது இல்லை. அதெல்லாம் எப்படி இருக்குன்னு துல்லியமாக கணிச்சு நம்ம கண்டிப்பாக ஒரு கிளாரிட்டி எடுக்கலாம். அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய முடிவுகளும் நம்மளோட லைஃப் டெசிஷன்ஸும் நம்மளோட லைஃப் டைம்லைன்ஸும் நீங்கள் கண்டிப்பாக தெரிந்து அதன் மூலம் பலன் பெறலாம். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.